நாலு சதுரத்தை என துவங்கும் சிதம்பரம் திருப்புகள் நாலு சதுரத்த பஞ்சரை மூல கமலத்தில் அங்கியை நாடியின் நடத்தி மந்திர பந்தியாலே மூல கமலத்தில் அங்கியை மூலாதார கமலத்துள்ள அக்னியை பிரம்மபீடமாகிய சமுகாரக் கிரமத்தின் அஞ்சாம் வீடாகிய சுவாதிஷ்டானத்தில் செல்லும்படி மந்திர ஒழுங்கினாலே சுழிமுனை நாடி மார்க்கத்திலே செலுத்தி நாரணபுரத்தில் இந்துவின் ஊடுரை இணக்கி நன் சுடர் நாரிசை நடத்தி மண்டல சந்தி ஆறில் நாரணபுரத்தில் விஷ்ணு வீடாகிய மணிப்பூரகத்தில் உள்ள அர்த்த சந்திராகாரமாகிய விஷ்ணு பீடத்தில் பொருந்த சேர்த்து நல்ல சுடர் தோன்றும்படியாக இசை நடத்தி அனாகதம் முதலிய ஸ்தானங்களிலும் இணங்கி நடத்தி மண்டல சந்தியாரில் அக்னியாதிய அக்னியாதியமும் மண்டலங்களிலும் சந்தித்துள்ள ஆறு ஆதாரங்களிலும் பொருந்திய கோலமும் உதிப்ப கண்டுள நாளினை மறித்து இதம்பெரு கோவேன முழக்கு சங்கொலி விந்துநாதம் ஆங்காங்கே விநாயகர் பிரம்மா திருமால் ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன் ஆகிய தெய்வ உருவங்கள் பிரசன்னமாக அவர்களை தரிசித்து ஒவ்வொரு சுவாசத்திலும் வெளியே ஓடி நஷ்டமாகும் நாலு அங்குல பிராணக் கலையை கழியாதபடி நிறுத்தி இனிமையாக கோ என்று அலை ஓசை போல ஒழுங்குகின்ற சங்குதோணியாகிய ஒளி ஒலி சேர்க்கையாகிய சப்தம் கூடிய முகப்பில் இந்திரவான அமுதத்தி உண்டு ஒரு கோடி நடனப்பதம் சபை என்று சேர்வேன் கூடி முழங்கும் இடத்தில் நிலை பெற்று சுகித்திருப்பது போல இந்த யோக அமிர்தத்தை அனுபவித்து எண்ணற்ற அடைவேன் உற்ற சம்பவி வேரிலி குலக்கொழுந்திலி ஆரணர் தலை கலங்கொழி செம்பொன் வாசி ஜலத்தி கைகளிலே இருந்து நதிகளாக பெருக விரித்து சாம்பவி ஆதி அந்தமற்றவள் பிரம்மனின் தலை ஓட்டை விக்ஷா பாத்திரமாக கொண்டவள் செம்பன் போன்ற மென்மையான குணமுடையவள் ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை தன் கைவிரலால் மூட உலகம் முழுவதும் இருண்டு விட்டது பரமன் தன் நெற்றிக் கண்ணை திறந்து ஒளிபரவச் செய்தார் அந்த வெப்பத்தால் அம்பகியின் பத்து விரல்களில் இருந்து தோன்றிய வேர்வை நீர் பத்து நதிகளாக பெருக்கெடுத்து ஓடின ஆணவ மயக்கமும் கலிகாமியம் அகற்றி எந்தனை ஆள் உமை பரத்தி சுந்தரி தந்த சேயே என்னுடைய அகங்காரத்தையும் மருளையும் தோண்டி எடுத்து மு வாசைகளையும் நீக்கி என்னை கொண்ட உமா பராசக்தி அழகி பெற்ற குழந்தையே வேலதை எடுத்தும் இந்திரர் மால் பிழைக்க வஞ்சகர் வீடு எரி கொளுத்தி எண்கடல் உண்ட வேளா வேல் ஏந்தி இந்திரன் திருமால் பிரம்மன் உயிர் பிழைக்கும்படி கபட அரக்கர்களின் இல்லங்களை நெருப்பிலிட்டு மேலான கடல்களை வற்றச் செய்த வேளா வேத சதுரத்தர் தென் புலியூர்வரை ஒருத்தி பங்கினர் வீரு நடனருக்கு இசைந்தருள் தம்பீரானே நான்கு வேதங்களுக்கும் தலைவர் அழகிய சிதம்பரத்தில் வாழும் தேவிபாகர் ஆகிய ஆனந்த நடராஜருக்கு மனம் ஒப்பி உபதேசம் செய்த பெருமாளே எண்ணற்ற வகையிலேயே நடனம் புரியும் குஞ்சிதபாத திருச்சபையை எப்பொழுது அடைவேன் No. I'm

I